நம்ம சேனல்லேருந்து தொடர்ந்தாப்பெல்லாம் நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிங்கன்னா இதுவும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் நண்பர்களே. வெளியூரிலிருந்து கை குழந்தையுடன் வரும் தாய்மார்களுக்கு 15 ஆண்டுகளாக இலவச பசும்பால் வழங்கும் மதுரை டீ கடைக்காரர். மதுரை மாட்டுத்தாவணி எம்ஜிஆர் பேருந்து நிலையத்திற்கு வெளியூரிலிருந்து கை குழந்தையுடன் வரும் தாய்மார்களுக்கு கடந்த 15 ஆண்டுகளாக இலவசமாக பசும்பால் வழங்கி வருகிறார் டீ கடைக்காரர் குணா சுரேஷ். மதுரை மாட்டுத்தாவணி எம்ஜிஆர் பேருந்து நிலையத்திற்கு தினமும் ஆயிரக்கணக்கானோர் வந்து செல்கின்றனர். பயணிகளின் தேவைகளுக்காக பேருந்து நிலைய வளாகத்தில் டீ கடைகள், உணவகங்கள், பழக்கடைகள் உள்பட 200க்கும் மேற்பட்ட கடைகள் உள்ளனர். மேலும் நடைபாதைகளிலும் நிழற்கூடைகளிலும் பூ வியாபாரிகள், பழ வியாபாரிகளும் உள்ளனர். பேருந்து நிலையத்திற்குள்ளே டீ கடை வைத்துள்ள குணா சுரேஷ், வயது 52, வெளியூரிலிருந்து வரும் பயணிகளின் கைக்குழந்தைகளுக்கு இலவசமாக தரமான பசும்பால் வழங்கி வருகிறார். இதனை கடந்த 15 ஆண்டாக செய்து வருகிறார். இது குறித்து டீ கடைக்காரர் குணா சுரேஷ் சொல்லும்போது, நானும் எனது அண்ணன் குடும்பத்தினரும் 15 ஆண்டுக்கு முன்பு சென்னை சென்றிருந்தோம். கோயம்பேட்டிலிருந்து பஸ் ஏறும்போது அண்ணனின் கைக்குழந்தை அழுததால் அங்குள்ள டீ கடையில் பால் வாங்கி கொடுத்தோம். அப்போது கெட்டுப்போன பாலை குடித்ததில் தொடர் வாந்தி எடுத்தான். உடல்நிலை பாதித்தது. மதுரை மருத்துவமனையில் சிகிச்சை அளித்தும் எனது அண்ணன் மகனை காப்பாற்ற முடியவில்லை. நமக்கு நேர்ந்த கதி யாருக்கும் ஏற்படக்கூடாது என்ற எண்ணத்தில் அப்போது ஒரு முடிவெடுத்தேன். பஸ் நிலையத்தில் கடை வைத்துள்ள நாமும் இனிமேல் தரமான பாலையே விற்பனை செய்ய வேண்டும். அதுவும் வெளியூரிலிருந்து கை குழந்தையுடன் வரும் தாய்மார்களுக்கு இலவசமாக பசும்பால் கொடுக்க வேண்டும் என முடிவெடுத்தேன் நான். அன்றிலிருந்து இன்று வரை தரமான பசும்பாலையை விற்பனை செய்கிறேன். மேலும் ஒரு நாளைக்கு குறைந்தது 10க்கும் மேற்பட்ட கை குழந்தையுடன் வரும் தாய்மார்களுக்கு இலவசமாக பால் கொடுத்து வருகிறோம். இது பயனாளிகளுக்கு தெரிய வேண்டும் என்பதற்காகத்தான் கடந்த 6 ஆண்டுகளாக அறிவிப்பு பலகை வைத்துள்ளேன். இதுவரை சுமார் 28,000 குழந்தைகளுக்கு பால் வழங்கியுள்ளேன். இவ்வாறு தெரிவித்தார் குணா சுரேஷ். இது போன்ற நல்ல மனிதர்கள் இருக்கிறவரை மனிதநேயம் என்றைக்கும் மாறாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.